வணக்கம், நான் லாவண்யா, குசிலி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். திரு KA Sengottaiyan அவர்கள் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாரு. சில நாள் ஆச்சு இல்லையா? அவருக்கு கோயம்புத்தூர்ல அமோக வரவேற்பு கிடைச்சது. நிஜமாவே அந்த அந்த கூட்டத்தை பார்த்ததுமே தானா சேர்ந்த கூட்டம் இல்லையா அது? யாரெல்லாம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு பின்னாடி நிற்பாங்களோ அத்தனை பேரும் கோயம்புத்தூர்ல திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த பிரம்மாண்டத்தை, அந்த மாதிரியான வரவேற்பை அவர் வாழ்நாள இது வரைக்கும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன்னா என்னடா இப்படி ஒரு அன்பா, இது வரைக்கும் அரசியல்ல பார்க்காத ஒரு விஷயமா அவர் பார்த்திருப்பார் இந்த விஷயத்த. அதுதான் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். அவங்க அவங்களுடைய பாசத்தை அப்படியே ஷவர் பண்றாங்க எல்லா இடத்துலயுமே. அவங்களுடைய ஜென்யூனிட்டி, அவங்களுடைய நேர்மை வந்து இதுல இருந்து எப்படி தெரியுதுன்றத எல்லா கட்சிகளுமே நிச்சயமா அதை வந்து ஒரு பெரிய ஆச்சரியக்குறியோட தான் பார்த்திருப்பாங்க. என்னடா இப்படி ஒரு வரவேற்பு, நம்மெல்லாம் ஆள் வந்து காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம், டெம்போல பஸ்ஸுல இப்படி ஆளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பண்ணிட்டு இருக்கோம், இவங்க என்னடா சர்வசாதாரணமா இப்படி கூட்டத்தை கூட்டுறாங்களேன்ற பயம் பல கட்சிகளுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. அதுல அந்த பயம் வந்து இப்ப அதிமுக கட்சிக்கும் வந்துடுச்சுன்னு தான் நம்ம நினைக்கணும். நம்மளுடைய தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கொடுத்த வரவேற்பு அப்படி ஒரு பிரம்மாண்ட வரவேற்பை பார்த்ததுக்கு அப்புறம் அதிமுக கட்சியிலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே ஏரியாவுக்கு வந்து அவருடைய பிரம்மாண்டத்தை காட்ட நினைச்சிருக்கார். பட் நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் காசு கொடுத்தாங்களா கொடுக்கலையான்றது தெரியல, பட் கூட்டிட்டு வரப்பட்ட கூட்டம்ன்றதை மட்டும் தகவல்கள் சொல்லுது. நீங்களுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒட்டுமொத்தமா எல்லாருமே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை தவிர எல்லாருமே காசு கொடுத்து காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வந்து கூட்டம் சேர்க்கிற கட்சிகளை தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா, திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியில ஜாயின் பண்ணும்போது அவரோட பாக்கெட்ல பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருடைய போட்டோ இருந்தது. இந்த போட்டோவை தலைவர் விஜய் அவர்களும் எடுன்னு சொல்லல, இவரை நான் இதை எடுத்துட்டு உங்க போட்டோ வைக்கிறேன்னு சொல்லல. ஸோ இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் நீங்களா வாங்க, நீங்க இதை மாத்திக்கிட்டு வரணும், இதை விட்டுட்டு வரணும், இதை பண்ணாதான் கட்சிக்குள்ள என்ட்ரி இப்படின்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் வைக்கல. இங்க வாங்க, நேர்மையா இருங்க, கட்சிக்காக போராடுங்க, கட்சிக்காக பணியாற்றுங்க, அவ்வளவுதான் அவர் எதிர்பார்க்கறது. உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, மக்களுக்காக சேவை செய்யுங்க. அதே போல திரு செங்கோட்டையன் அவர்கள்கிட்ட நான் பார்த்தது என்னன்னா, நான் உங்ககிட்ட வரேன்றதுக்காக என்னுடைய பழைய விஷயங்களை நான் விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்ற விஷயம் அந்த ஜெயலலிதா அம்மையாருடைய போட்டோ அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டா எனக்கு தெரிஞ்சது. நிச்சயமா வரவேற்கத்தக்கதுதான். நீங்க எந்த கட்சியில இருந்து வந்தா என்ன, அந்த கட்சியை தூத்தக்கூடாது, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி இங்க வந்துட்டோன்றதுக்காக அந்த கட்சி வந்து இது வரைக்கும் இருந்த கட்சியை வந்து தூக்கி போடுறதோ, இல்லை இங்க வந்தோன்றது இது தூக்கி வச்சு பேசணுன்றதுக்காக சில ஃபேக்கான விஷயங்களை செய்யறதோ அது அப்பட்டமா தெரிஞ்சிடும். அவர் எவ்வளவு ஜென்யூனா இருக்காருன்றது இதுல இருந்து தெரியுது. ஸோ ஒரு நல்ல ஒரு மனிதர் நம்மளுடைய கட்சிக்கு வந்திருக்காருன்றதுல அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, திரும்பியும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் ஏங்க நான் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து என்னன்னா, தூங்கி எழுந்துக்கும் போது அம்மா என் முகத்தை பார்த்து எழுந்துக்குமா அப்படின்வாங்க. ஏன்னா அப்பா மூஞ்ச பார்த்து அடி வாங்குவேன், அதனால ஃபர்ஸ்ட் என் ஃபேஸை பார்த்துக்கோ, இல்லைன்னா சாமி முகத்தை பார்த்து எழுந்துக்கோ, இல்லைன்னா என் முகத்தை பார்த்து எழுந்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ வேலைக்கோ போகும்போது எதிரில் வருவாங்க எங்கள் அம்மா. ஏன்னா வேற யாராவது வந்துட்டாங்கன்னா வேணா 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 உள்ள போ உள்ள போ அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் போன அப்புறம் வெளியாட்கள், நான் சொல்றது தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, இது ஒரு மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன சென்டிமெண்ட் அவ்வளோதான். அப்போலேருந்து நான் இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எங்கள் அம்மா எதிர் வந்த அப்புறம் தான் நான் போவேன். இப்போ வந்து என் ஹஸ்பண்டுக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன். நான் எதிர் வந்து அவர் வெளியே கிளம்புறது இப்படி தான். இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன சென்டிமெண்ட்ஸ் இருக்கும். அந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து <laughs> இன்னைக்கு இவங்க வந்தா நமக்கு அதிர்ஷ்டம், இன்னைக்கு இவங்க வந்தா நமக்கு முடிஞ்சது கதை அப்படின்னு ஒரு சின்ன சென்டிமெண்ட் இருக்கும்ல. திராவிட முன்னேற்ற கழகம் இதை வந்து ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிட்டாங்க. நடிகர் வடிவேலு எப்படி எப்போ உள்ள வந்தாரோ, ஏதோ சொல்லுவாங்களே, ஏதோ புகுந்த வீடு விளங்காதுன்ற மாதிரி, எப்போ இவர் உள்ள வந்து இவங்களுக்காக பிரச்சாரம் பண்றேன்னு இறங்கி கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களையே எவ்வளவு கேவலமா பேசினார். ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஒரு திரு விஜயகாந்த் அவர்களுடைய வழி நடக்கிறவங்க அவங்க ஒரு காலமும் மன்னிச்சிருக்க மாட்டாங்க, மறந்திருக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா அந்த கட்சி அந்த டைம்ல அந்த தேர்தலில் டிஎம்கே தோத்துடுச்சு. இது யோசிக்க வேண்டாமா? இப்ப திருப்பியும் அட்லீஸ்ட் ஜோசியம் கீஷியம் எங்கேயாவது பார்த்துட்டாவது வந்திருக்கலாம், இவரை கூட்டிட்டு வந்தா நம்ம கட்சி விளங்குமா விளங்காதான்னு. திருப்பியும் அதே ஆமையை கூட்டிட்டு வந்து உள்ள விட்டாச்சு. மேடை ஏறி திரு உதயநிதி அவர்களுக்காக பிரச்சாரம் ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணது யாரு? மாபெரும் திரு சேகர்பாபு அவர்கள். அவருக்கு தான் வேலை, ஆக்டர்ஸா கூட்டிட்டு வந்து ஆர்கனைஸ் பண்றது. இன்னும் அதிகமாகும் இந்த கிரிட்டிசைஸ்ன்றது, இன்னும் அதிகமாயிட்டே வரும். இதுல தெள்ள தெளிவா ஒரு விஷயம் நமக்கு தெரியறது என்னன்னா, இவங்களுக்கு அவங்களுடைய கட்சியை பத்தியோ என்னென்ன நல்லது பண்ணாங்க மக்களுக்கு, அமைச்சர்கள் இந்தந்த அமைச்சர்கள் இந்தந்த துறையில இவ்வளவு அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய் இல்லை. இந்த மாதிரி நடிகர்களை கூட்டிட்டு வந்து அவங்கள வச்சு ஒரு பாட்டு பாடி ஒரு காமெடி பண்ணி இப்படி பண்ணி கட்சியை வளர வைக்க பாக்குறாங்க. இவ்வளவுதானே அவங்க கட்சி. இந்த ஆக்டர்ஸ் விஷயத்துக்கு வருவோம். எப்போ ஒரு ஒரு ஆக்டராக கூட்டிட்டு வந்து உள்ள உட்கார வச்சு இவங்களை வச்சு பிரச்சாரம் பண்றது, இவங்களை வச்சு சில விஷயங்கள் ஃபங்க்ஷன்ஸ் பண்றது, இதை வந்து இப்போ தற்சமயம் சமீப காலமா திராவிட முன்னேற்ற கழகம் இதை தான் முன்னெடுத்துக்கிட்டு ஆக்டர்ஸை வச்சு நிறைய பண்றாங்க. அதாவது இவங்களை எல்லாரையும் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக நிக்க வைக்கிறாங்களாமா. ஸோ இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு எதிராக ஓட் பண்ணுவாங்கன்ற நினைப்பு அவங்களுடைய லாஜிக் அது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு எத்தனை ஆக்டர்ஸை இறக்கியிருக்க முடியும்? கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்பாங்களா நிற்க மாட்டாங்களா? ஆனா ஒரு நாளும் அந்த விஷயத்தை அவர் செய்யல. அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னா எத்தனையோ ஆக்டர்ஸ், ஏன் இங்க என்ன அவர் ஆந்திரால ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஆக்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஹிந்தியில இல்லையா, வச்சு பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது இல்லைங்க தமிழக வெற்றி கழகம். அதனால அந்த மோட்ல இவங்க இறங்கிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம்.
இன்னைக்கு ஒரு நியூஸ் என்ன தெரியுமா? டிசம்பர் 1 இன்று முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் ஒண்டர்லா அப்படிங்கிற தீம் பார்க்கை திறந்து வச்சிருக்காரு. இது என்னம்மா பெரிய விஷயம் அப்படின்னு கேக்குறீங்களா? டிட்வா புயல் வந்து அங்கங்க கோரத்தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இதுக்கெல்லாம் அங்கங்க ரெட் அலர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல காணொலி மூலமா திரு முதலமைச்சர் அவர்கள் இதை திறந்து வச்சிருக்காரு. சரி, இதுல என்னம்மா பெருசு? காணொலி மூலமா ஓப்பன் பண்றதுல இதுல என்ன இருக்கு? ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பண்ணியிருக்காங்க. கரெக்ட், இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு சுச்சுவேஷன் என்ன? டிட்வா புயல் அங்கங்க கோரத்தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு பெரிய டேமேஜ் இல்லை அப்படின்னாலும் ராமேஸ்வரம் சைடு எவ்வளோ டேமேஜ். இதை போய் நேரடியா எத்தனை அதிகாரிகள் கள ஆய்வு செஞ்சாங்கன்னு சொல்லுங்க. தமிழக அரசின் சார்பா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா எத்தனை அதிகாரிகள் அங்க போய் கள ஆய்வு செஞ்சாங்க? திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் இதுக்கு? துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இதுக்கு என்ன பண்ணாரு? அதை பத்தி ஒரு நியூஸும் கிடையாது. அவங்க மக்கள் 2 நாளா அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இடத்துலயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இந்த 4 வருஷமா இல்லாம இப்போ உட்காந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் கொடுக்கறது என்ன, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கறது என்ன, ரோடை நோண்டுறது என்ன, அதுவும் மழைக்காலம் வரும்போது தான் பண்ணுவாங்க. எங்க ரோடு சத்தியமா நான் உங்களுக்கு வேணா ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோல பாருங்க. ரோடை நோண்டி அந்த ட்ரைனேஜ்க்கான சிமெண்ட் தொட்டி இருக்கு இல்லையா, அதை அங்கங்க இறக்கி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த மேன்வல் சொல்லுவாங்க இல்லையா, அதை அந்த மாதிரி வச்சிருக்கிற இடத்துல அது இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல. அந்தந்த வீட்டுல இருந்து ஜஸ்ட் இப்போ இந்த ரோட்ல கனெக்ஷன் வச்சுட்டு போயிட்டாங்க. மேன்வலா கூட லாரியை எடுத்துட்டு வந்து இந்த ட்ரைனேஜ் வாட்டர் ரிமூவ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா இதை கனெக்ஷன் கொடுத்தா என்ன பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்றத நான் ஒரு வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்றேன், அதில் பாருங்க. இந்த மழை தண்ணி அந்த ட்ரைனேஜ் ஹோல் ஏதோ அதுல சைட்ல ஹோல் இருக்கு போல இருக்கு, அது வழியா உள்ள போகுது. இப்போ உள்ள இருக்கிற ட்ரைனேஜ் தண்ணியெல்லாம் வெளியே வருது. இந்த மழை தண்ணி அந்த ட்ரைனேஜ் சம்புக்குள்ள போகுது, அந்த ட்ரைனேஜ் தொட்டிக்குள்ள போய் இப்போ உள்ள இருக்கிற ட்ரைனேஜ் வாட்டர்லாம் கொப்பளிச்சுட்டு வெளியே வருது. இதுதான் இங்க இருக்கிற தெருவோட நிலைமை. இது போக போக என்ன ஆகும், இங்க சுத்தி இருக்கிற மக்களுக்கு எவ்வளவு அவதி. ரோட்ல நடந்து போக முடியாத அளவுக்கு தான் மழை வந்தா, ஏன்னா எப்ப வழுக்கி விழுவோம் தெரியாது. அடுத்த அடி அவ்வளவு கவனமா வைக்கணும். இந்த சைட் கர்ப்பிணிகள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, வயதானவர்கள் இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க? ஒரு ப்ரியரா வந்து நாங்க இதை பண்ண போறோங்க, உங்க வண்டியெல்லாம் சேஃபா ஏதாவது எங்கேயாவது எடுத்து வச்சுக்கோங்க, நாங்க வந்து இந்த இது இத்தனை நாள் இது முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு ஒரு ப்ரியர் இன்ஃபர்மேஷனே கிடையாது. வராங்க, நோண்டுறாங்க, அவங்க பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ எங்க நிலைமை என்ன? இங்க இருக்கிற மக்களுடைய நிலைமை என்ன? இங்கே இல்லை, இது பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. ரோடை நோண்டி விட்டுட்டு மழைக்காலம் அதுவுமா இப்போ இந்த தற்சமயத்துல நோண்ட வேண்டிய வேலை அது விட்டுட வேண்டியது தானே. ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறம் பார்க்க வேண்டியது தானே. காரணம் என்னன்னா எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரும்போது நாங்க இதெல்லாம் செஞ்சோன்னு கணக்கு காட்டி முடிக்கிறது. எங்க ரோடை பார்த்தா எங்களுக்கு கண்ணுல ரத்த கண்ணீர் வருதுங்க.
இங்க சில பேர் தான் குரல் கொடுப்பாங்க, எல்லாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. பாவம் அப்பாவி மக்கள், அவங்களும் பயப்பட தானே செய்வாங்க. ஆனா சில பேர் குரல் கொடுக்க தான் செய்யறாங்க. இதை ஏன் சொல்ல வரேன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வண்டர்லாக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ்ல ஒரு 1% தயவு செய்து இந்த ரோட்டோட நிலைமைக்கு பாருங்க. எஸ்ஐஆர் பணிகள் எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு நீக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி அதையும் வந்து எப்படி பண்றாங்கன்னா, அதிகாரிகள் முன்னாடி சைட்ல இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் வீடியோ எடுக்கிறாங்க, ஸ்பீக்கர் போட்டு பேசுறாங்க. சிஎம் சார் பேசுறாரு, நாங்க பேசுறோம், நாங்க வேலை களப்பணியில இருக்கோம், எஸ்ஐஆர் களப்பணியில இருக்கோன்றதுக்கு இதை காட்டுற நீங்க தயவுசெய்து இந்த ரோடுக்கு ஏதாவது பண்ணுங்களேன். தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அதுல ஒருத்தங்க முடியாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள என்னன்னு சீன்றதுக்கு அதிகாரிகள் போல. இதுல மேயர் பிரியா அவர்கள் சொல்றாங்க, இன்னைக்கு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்திருக்கு, இதே வந்து நாங்க கிளியர் பண்ணிட்டோம், எவ்வளவு சென்டிமீட்டர் மழை வந்தாலும் அதை வந்து தாங்குற அளவுக்கு தான் நம்ம ரோடுகள் இருக்குன்னு. சத்தியமா கிடையாதுங்க. அவங்க போன ரோடு மட்டும் அப்படி இருந்திருக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு ஏரியாவுக்கும் அதிகாரிகள் கள ஆய்வு நடத்தணும். நமக்கு விடிவு காலம் வருமா? திரும்பியும் சூரியன் வரும்லாம் சொல்லிடாதீங்க, சத்தியமா முடியல. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.